ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் தான் பார்க்க போறோம். ஓகே, சோறு வச்சாச்சு, அதுக்கு கேபேஜும் உள்ளியும் வெட்டி வச்சிருக்கு கொஞ்சமா. சரியா? இன்னைக்கு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணது வந்து இதுதான். இதுக்கு பேரு சிறுகிழங்கு, நான் சீவக்கிழங்கு. இந்த சீவக்கிழங்கை நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போமா. என்ன செய்யணும், நல்ல ஒரு காட்டன் துணி இல்லைன்னா கட்டியான கவர் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டு, ரொம்ப கஷ்டம் இல்லை, மற்றபடி இது தோல் உரிக்க கஷ்டம். என்ன இருக்குலா, இப்படி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம அடிச்சிட்டோம்னு வைங்களாம். அடிக்க அடிக்க என்ன இருக்கா, இப்படி தோல் இழகிரும். இப்படி என்ன செய்யணும், எல்லாத்தையுமே இந்த நம்ம ஆத்துல எல்லாம் குளிக்க போனா துணி துவைப்போம், துணி நல்லா ரொட்டேட் பண்ணுவோம், கிழங்கு கிளம்பிடக்கூடாது. வச்சுட்டு இப்படி போட்டு அடிக்கணும். துணி துவைக்கிறதுக்கு நம்ம எப்படி துணி கல்லுல எல்லாம் போட்டு அந்த காலத்துல துவைப்பாங்க, இப்ப யாரும் துவைக்கிறது இல்லை. போட்டுட்டோம்னா ஓகே, இப்படிதான் நம்ம என்ன செய்யணும், எடுக்கணும். ஒரு பாத்திரம் எடுத்து திரும்பி நம்ம தண்ணியெல்லாம் ஊத்தி எடுக்கணும், கழுவணும். ஆனா இதுல வந்து அவ்வளவு ஸ்கின்னுமே மேக்சிமம் போகக்கூடிய ஸ்கின் போயிரும். துணி கொஞ்சம் பெரிய துணியா எடுத்துருக்கலாம். இந்த இதெல்லாம் என்ன இப்படி எடுக்கும்போது வந்துடும். இதுல நிறைய மண்ணு தான் நல்லா ஒட்டி இருக்கும். அந்த சாக்குல போட்டு நம்ம சாக்குல இல்லை, அந்த துணியில போட்டு அடிச்சதுனாலதான் இப்படி நமக்கு உரிக்க முடியுமே தவிர மற்றபடி உரிக்க முடியாது. அதே மாதிரி இதுக்கு வந்து நான் அம்பா இருக்கு. இந்த பொங்கல் டைம் எல்லாமே ஏமாத்து கச்சோடமா தான் தருவான், நல்லதே தரமாட்டான், விலையை கூட்டி சொல்லிட்டு. இதா இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்ல கட் பண்ணாங்க. இது நம்ம வைக்கக்கூடிய குழம்புக்கு போட்டு நம்ம வெட்டிட்டு பார்ப்போமா எல்லாமே. இந்த கிழங்கெல்லாம் வெட்டினோம்னா நமக்கு தண்ணியில தான் போடணும், இல்லைன்னா கருத்துரும். அதே மாதிரி கருப்பா இருந்தாலுமே நம்ம அதை 2-3 தடவை நல்லா பிசைஞ்சு இப்படி கழுவும் போது அந்த தண்ணியில அழுக்கு போயிரும். சரியா? கரை உண்டு இந்த தண்ணி காய்க்கு, அதனாலதான் அப்படி சொல்லுது. இது வந்து இந்த கலர்ல இருக்கு, நம்ம இந்த கலர் தான் தோல், பழுப்பு தோல் தான். மற்றபடி இது அழுவி இருக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. இதுக்கு பேரு என்ன கிழங்கு? சீவக்கிழங்கு. எங்க ஊர்ல இதை வந்து சீவக்கிழங்குன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நம்ம இன்னைக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போறோம். இல்ல இதுக்கு இதை வந்து நம்ம வந்து வெந்தயம் ஜீரகம் போட்டு முதல்ல வறுத்து எடுத்துக்கிடணும். வெந்தய குழம்பு வச்ச மாதிரி தான் வைக்கணும். ஆனா இதுல வந்து உள்ளி வெள்ளைப்பொடி எல்லாமே நம்ம ஆட் பண்ணணும், தேங்காய் எல்லாமே சேர்க்கணும். சரியா? நான் அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடுவோம். மசாலான்னு ஒன்றும் இல்லை, அரை ஸ்பூன் போல் வெந்தயம் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் போல் ஜீரகம். கூட இனி கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக குழம்பு மசாலா பொடி. அதெல்லாம் நமக்கு வந்து பொடிச்சு நம்ம வச்சிருக்கோம். இது பொடிக்காததுனால நம்ம என்ன செய்யணும், ரெடி பண்ணிடுவோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணாண்டா, லாஸ்ட்டு கறி கொதிச்சு வரும்போது நம்ம பொடியை தனியாக ஆட் பண்ணால் போதும். இவ்வளோதான். இனிமேல் என்ன செய்யணும்னா கொஞ்சமாக குக்கிங் ஆயில் விடுவோம். சரியா? நான் தனியாக கிழங்கு மட்டும் போட்டு நம்ம வைக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படி வைக்கலை.
காரக்குழம்பு வத்த குழம்பு மாதிரி இல்லைங்களா?
எஸ், வெள்ளைப்பூடு. இது வேகும்போது நம்ம தேங்காய் வறுத்தா போதும். ஏன்னா இது கொஞ்சம் கிழங்கு வேக டைம் ஆகும். சின்ன உள்ளி, பல்லாரி போடாண்டா சின்ன உள்ளி போட்டுடணும். ஒரே சைஸ்ல இருக்கக்கூடிய உள்ளியை போட்டால் ஒன்று போல வசங்கிரும். சரியா? போட்டிருக்கேன். இது இந்த சைடு வசங்கட்டும். இந்த டைம் நம்ம இதுக்கு தேவையான தேங்காவை வறுத்துருவோம். ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் போல தேங்காய் போடணும். நிறைய போடாண்டாம். ஆனால் கொஞ்சம் டார்க்காக நம்ம என்ன செய்யணும், இது நல்லா ப்ரௌன் ஆன அப்புறம் நம்ம பார்ப்போம்னா. கழுவிட்டு திரும்பி வெட்டினோன்னா நம்ம தண்ணியில போட்டுட்டோம்னா பிரச்சனையே இல்லை. போடணும். இன்னும் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். அது வேகக்கூடிய நேரத்துல இதுக்கு தேவையான அரைப்புகள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிடலாம்ல. தேங்காய் மட்டும் கொஞ்சம் கருக வறுக்கணும். கருகல நல்லா செவக்க.
நான் இது கூட இனி வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி எல்லாம் ஆட் பண்ணி எரிப்புக்கு தகுந்து போட்டு விடணும். கொத்தமல்லி பொடி, வத்தல் பொடி ஒரு பங்கு கூடுதலாக கொத்தமல்லி பொடி போட்டு விடணும். மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக எண்ணெய் விடுவோம்னா தொண்டையும் பிடிக்கும், ரெண்டாவது ரொம்ப கருகாமலும் இருக்கும் பொடிகள். அதுக்காக கொஞ்சமாக ஆயில் வந்து ஆட் பண்ணிடணும். இவ்வளோ போதும்னா இனி இது ஆறட்டு. இந்த காய் கூட நம்ம இனிமேல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைப்போம். உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கிடலான்னு. தண்ணி ஊற்றுவோமா? நல்லா வேகட்டு. வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். அடுத்தால நம்ம முட்டைகோஸ் தோரம் வச்சுருவோம். தோரணனுக்கு தேங்காய் எண்ணெய் நிறையெல்லாம் வேண்டாம், கொஞ்சமாக போதும். கடுகு, 2 உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. நான் இது கூட பல்லாரியும் அது என்ன கேபேஜ் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஏன்னா தனியாக உள்ளி வைக்கல, ரெண்டையுமே சேர்த்து வச்சிருக்கேன். போடணும். கால் பங்கு தண்ணி கொஞ்சமா, ஏன்னா நம்ம அரைச்சிட்டு அடுத்தல விடுவோம். தேவையான அளவு உப்பு சிம்ல தான் வச்சிருக்கேன். போட்டுட்டு நீ அரைச்சுவோமா? தேங்காய் தோரனுக்கெல்லாம் கொஞ்சம் தேங்காய் காரியமா போடணும், இப்படிதானே? இதே மாதிரி துவரனுக்கு வந்து பச்சை மிளகும் போட்டு அரைக்கலாம், வத்தல் மிளகும் பொடியும் போட்டு அரைக்கலாம். வெள்ளைப்பூடு, மஞ்சள் பொடி, எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி போட்டுட்டு லைட்டாக ஒரு சதப்பு சதைச்சிருவோம். ஓகே, போட்டுட்டு முதல்ல ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றணும், திரும்பி ஒரு அரை கப்பு தண்ணி, அவ்வளோதான். ஊற்றிட்டு ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாண்டாம், லைட்டாக இப்படி ஒரு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம சிம்லையில் வச்சுருக்கோம். இது மீடியம் டு ஹையில் வச்சு மூடி வச்சு வேக வச்சிட வேண்டியதுதான்.
இது வேகட்டும். இந்த டைம்ல இது ரெடியா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது உருளைக்கிழங்கெல்லாம் ஒரு வெரைட்டிஸ் தான். ஆனா கொஞ்சம் இது ஹார்டு உருளைக்கிழங்கோடி, அவ்வளவுதான். இன்னும் வேகணும். ஒரு அரை பங்கு தான் வெந்திருக்கு. இன்னும் ஒரு கால் பங்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அரைப்பெல்லாம் சேர்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்ச ஐட்டங்களை அரைச்சிருவோம். ஓகே, மிக்ஸ் பண்ணி விடுவோம்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்குங்களா? நீ வந்து இதை ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிருவோம்னா, இந்த இங்கிலீஷ் காய்கறிகள் எல்லாமே நம்ம நல்லா வேக வச்சுட்டோம்னா டேஸ்ட் வித்தியாசமா இருக்கும். முக்கால் பங்கு நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு தேவையான அதுல உள்ள சத்துக்களும் நமக்கு கிடைக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். சூப்பர். கையை வச்சு நவுட்டி பார்த்து தான் எடுக்கணும். சரி, இன்னொரு கால் பங்கு தான் வேகணும். இந்த டைம் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிட்டு அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே போடலாம். இது ஒரு கொதி வரட்டும்னா நம்ம வெட்டின மாதிரியே இருக்கும், குழையாது இருக்கு. இதெல்லாம் வந்து இறக்குன உடனே நம்ம மூடியே வைக்க கூடாது. கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு நம்ம மூடி வச்சுக்கிடலாம். லேயர் லேயரா நம்ம எப்படி கட் பண்ணோமோ அந்த மாதிரி குழையாம நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா வெண்ணையா அரைக்கணும். இந்த டைம் உப்பு புளி எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். இன்னும் நம்ம குழம்பு மிளகாய் பொடி சேர்க்கல, சேர்க்கணும். உப்பு காணாது, புளியுமே கொஞ்சம் குறைவாதான் இருக்கு. ஒரு ஸ்பூன் போல குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமா புளி.
இந்த குழம்பெல்லாம் உப்பு புளி எரிப்பு எல்லாம் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த காயும் இனிமேல் நல்லா கொதிச்சு இது ஒரு கால் பங்கு வத்தணும். இது நல்லா கொதிக்கட்டு நம்ம அதுக்கு அப்புறம் இந்த வெந்தயமும் ஜீரகத்தையும் பொடிச்சு போடணுங்களா, பொடிச்சிட்டு வந்துடுவோம். என்ன கொதிக்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன செய்யலாம், பொடிச்சு வச்சிருக்கோம்ல இந்த ஐட்டங்களை போடுறோம். தண்ணி அதுக்கப்புறம் சேர்க்காண்டா நடுவுல போட்டு இப்படி இது பண்ணிடணும். ஏன்னா அந்த அது அங்கங்கே ஒதுங்கி தான் கிடக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டு, மூடி வைக்காண்டாம். இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குழம்புகளுக்கு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சமா நல்லெண்ணெய், கடுகு, 2 வெந்தயம், ரொம்ப போட
அவ்வளோதானா? இது பெருங்காய பொடி.
பெருங்காய பொடி ஒண்ணுமே போடாண்டாம் கட்டி. இதுக்கு வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டிருக்கோம், ஜீரகம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். ஓகே, 2 மிளகாத்தூள் போடுவோண்ணே. இல்லை இல்லை லைட்டா இந்த உருண்டை மிளகாத்தூள் வச்சு அது பாட்டு கிடக்கும்.
உப்பு இருக்கு.
உப்பு வேண்டாம், அது வா. இந்த மிளகாத்தூள் ஒரு அழகுக்கு தானே தவிர இதை ஆஃப் பண்ணிடுவோம். முடிச்சு தான். இனிமேல் நம்ம ஒரு முட்டை எஸ் எண்ணெய் வந்து லைட்டாக எல்லாத்துலேயுமே என்ன செய்யணும்னா ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி போடணும்.
ம்.
ஒரே ஒரு முட்டை. இதை கொஞ்சம் கூட்டி வைப்போம். உப்பு பொடி, ரொம்ப பெப்பர் பொடியெல்லாம் போடாண்டா, ஏதாவது பொடிகள் சேர்ந்து வரும். நல்ல மிளகு பொடி. நீ என்ன பார்த்த? லேசா காயப்பொடி. இல்லை இதுக்கு வந்து இப்படி புளி முட்டை போடும்போது லைட்டாக ஒரு காயப்பொடி போடும்போது சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். ஓகேயா? இதெல்லாம் வந்து இந்த இப்படி ஷேக் பண்ணி விடுவோம். நம்ம எள்ளு என்ன இருக்கு பாரு. நீ அப்பாவுக்கு ஆம் ஃபுல்லாக என்ன போட ஆஃப் பாயிலா, அது எல்லாமே இந்த மெத்தட்லேயே நீ போட்டுறணும்.
ஆமா. உடையும் அப்படி எடுக்கும்போது.
நான் அம்மாவுக்கு உடையலையா?
ஃப்ரண்ட்ல நம்ம ஆஃப் பாயில்ல அப்படி ஒயிட் எல்லோ கலர் அப்படி இருக்கணும்ல.
அது வராது, உடையாது.
சரி, ட்ரை பண்றேன்.
ட்ரை பண்ணுனேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைட்டாக ஒரு ஃபுல்லாக வைக்கணும், ரொம்ப வைக்க வேண்டாம், லைட்டாக வச்சா போதும்.
ஓகே, சூப்பராக ரெடி ஆகிடும். சரி, நம்ம இனிமேல் பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்னா. சூப்பராக லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. சுட சுட சோறு, சீவக்கிழங்கு போட்டு ஒரு வெந்தய குழம்பு, முட்டை புளி முட்டை, கேபேஜ் போட்டு ஒரு துவரை, கிழங்கு பப்படம், மோர், ஊறுகாய். ஓகேயா? இது ரொம்ப சிம்பிள் தான். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இது ஒரு குழம்பு ஒரு கூட்டம் தான் நம்ம வச்சிருக்கோம். சிம்பிளா செய்து சாப்பிடலாம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.